எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர், என் குடும்பத்தின் அடையாளம். TNPSC tentative answer key release பண்ணிட்டாங்க நேற்று, எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னுடைய டென்டேட்டிவ் ஆன்சர் கீ செக் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய கொஷின்ஸ் வந்து நான் எவ்வளோ கரெக்டாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னோட மூவ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், கரெக்டுங்களா? ஸோ அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் இந்த வீடியோ, இந்த லைவ் அப்படிங்கிறதா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க, எவ்வளோ கொஷின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
டென்டேட்டிவ் ஆன்சர் கீ செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு யூடியூப் சேனல்ஸுமே இல்லை எந்த ஒரு அகாடமிஸுமே நான் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களோட சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ப்ரிடிக்ஷனில் இருப்போம், அவங்க ஒரு கொஷின் சொல்லுவாங்க. ஸோ அந்த கொஷின்ஸை நம்ம கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருப்போம். நம்ம 2, 2A ரெண்டுத்துக்குமே செலக்ட் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இது கான்ஃபிடென்ட்னு சொல்ல முடியாது, நிறைய நிறைய நம்ம இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த ஒரு ரீசனுக்காக நான் எந்த ஒரு யூடியூப் சேனலையும் சரி, எந்த ஒரு அகாடமிஸ் கொடுக்குற ஆன்சர் கீயை நான் செக் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம அவங்க சொல்கிற கொஷின்ஸும் TNPSC ரிலீஸ் பண்ணுற டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு 10லேருந்து 15 கொஷின்ஸ் அப்படிங்கிறது சேஞ்சஸ் வந்து இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் நான் எப்பயுமே செக் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கும் நான் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை எந்த ஒரு அகாடமிஸும் கொடுக்கக்கூடிய ஆன்சர் கீயை செக் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். அதனால் நீங்கள் செக் பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வர்றது வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அந்த இருக்கக்கூடிய அந்த 8 டேஸில் நல்லா ஹாப்பியாக இருந்துடுங்க. அதனால தான் நானும் அப்படி தான் இருப்பேன். அந்த 8 டேஸ் வந்து நம்ம நிறைய கஷ்டப்பட்டு படிச்சுட்ருக்கோம். நிறைய நைட்டு பகல்னு கூட பார்க்காம நம்ம நிறைய படிக்கிறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக அந்த 8 டேஸ், அந்த 1 வீக் வந்து ஸோ நம்மளுடைய லைஃப்பை நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் எப்பவுமே செக் பண்ண மாட்டேன். அந்த 7 டேஸும் இல்லை 8 டேஸும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நான் அதுவும் ஒரு ரீசனாக சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ரீசனுக்காக தான் நான் அஃபிஷியல் ஆன்சர் கீ வர்ற வரைக்கும் செக் பண்ணுறது கிடையாது. அஃபிஷியல் நேற்று வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம நல்லா தான் அட்டன் பண்ணியிருக்கோம், ஒரு 150+ அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் தான் எனக்கு இருந்தது. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்லேயே மெயின்ஸ்க்கு நான் ஒரு சில அகாடமிஸ் மட்டும் செக் பண்ணி வச்சுருந்தேன். எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம் மெயின்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டெஸ்ட் பேட்சஸும் நான் பார்த்து வச்சுருந்தேன். ஏன்னா 150+ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்துடும், நமக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் ஓவர் கான்ஃபிடென்ட்னு கூட சொல்லிக்கலாம். சரி, நான் செக் பண்ணி வச்சுருந்தேன் எந்தெந்த டெஸ்ட் பேட்சஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வந்து Santhosh Mani academy test batch அப்படிங்கிறத ஜாயின் பண்ணியிருந்தேன். அவங்களுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது மெயின்ஸ்க்காக. சரி, அதனால் ஒரு 2-3 டெஸ்ட் பேட்சஸ் மட்டும் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ இது நம்ம மெயின்ஸு டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் மெயின்ஸு ப்ரிப்ரேஷனுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு 3 டெஸ்ட் பேட்சஸ் அப்படிங்கிறத பார்த்து வச்சுருந்தேன். 3மே நல்ல டெஸ்ட் பேட்சஸ் தான். ஸோ அதனால் அந்த எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லை. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு அடுத்ததுமே ஜிஎஸ் தான் செக் பண்ணேன். ஏன்னா தமிழில் நமக்கு ஓரளவுக்கு நம்ம 80+ அப்படிங்கிறது தமிழில் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி எனக்கு இருந்தது.
நான் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலை. நான் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலைப்பா, ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நான் ஜிஎஸ் தான் செக் பண்ணேன். ஜிஎஸ்சில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து வேறு கொஷின்ஸு, வேறு கொஷின்ஸ் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். பட் நான் நினச்சதை விட ஒரு 8 to 9 questions அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. சரி, ஓகே. ஜிஎஸ்ஸும் மேக்ஸ் வந்து நான் சின்ன மிஸ்டேக்ஸில் மேக்ஸில் ஒரு 2-3 கொஷின்ஸ் அப்படிங்கிறத வந்து விட்டுட்டேன். ஸ்ரீஹரிணி ஹாய். கொஷின்ஸ் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணீங்க? குரூப் 2 and 2 exams எப்படி அட்டன் பண்ணியிருக்கீங்க ஸ்ரீஹரிணி? ரொம்ப நாள் கழித்து லைவில் வரீங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதனால் ஓகே நம்ம தமிழுக்கு மூவ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூவ் ஆகிட்டேன். ஸோ தமிழ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 80 கொஷின்ஸ் வந்து 80 கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம கரெக்ட் ஆகிடும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு எக்ஸாம் ஹால்லே இருந்தது. சரி, லக்கில் ஒரு 20 கொஷின்ஸில் ஒரு 5 to 6 questions ஆச்சும் நமக்கு கரெக்ட் ஆகும் அப்படின்ட்டு நான் நினச்சிருந்தேன். எப்படி சொல்கிறது அப்படின்ட்டுன்னு தெரியல, எனக்கு தமிழ்லேயுமே வந்து கொஷின்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு. 79 கொஷின்ஸ் தான் நான் கரெக்டாக போட்டிருந்தேன். அந்த ஒரு கொஷின்ஸ் வந்து எப்படி மிஸ்டேக் ஆச்சு அப்படின்ட்டுன்னு தெரியல. பட் நான் அந்த லக்கில் போட்டிருப்பேன் அப்படின்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் எனக்கு வந்து ஒரு 2 கொஷின்ஸ் தான் கரெக்டாக ஆச்சு. சரி, அதனால் தமிழ்லேயும் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்லேயும் கொஷின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 to 4 questions அப்படிங்கிறது இருக்குது. அந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கொஷின்ஸ் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்த வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிற கொஷின்ஸும் இன்னும் ஒரு 2-3 கொஷின்ஸ் நான் பார்த்து வச்சுருக்கேன் தமிழில், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கொஷின்ஸ் வந்து எனக்கு பெண்டிங் இருக்கும். தமிழில் ஒரு 4 கொஷின்ஸ் அப்படிங்கிறது சேலஞ்ச் பண்ணணும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 6 கொஷின்ஸ் அப்படிங்கிறது சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. மேக்ஸில் நான் ரொம்ப ஸ்ட்ராங் தான். பட் இந்த குரூப் 2 2A exam இப்போ அட்டன் பண்ண ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் என்னால் மேக்ஸில் ஆன்சர் போடவே முடியல. ஒரு 7 to 8 questions வந்து நான் ஒர்க் அவுட்டே பண்ணாமல் தான் ஆன்சர் அப்படிங்கிறத டிக் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோ டைம் எடுத்தது. மேக்ஸில் நான் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பயுமே எனக்கு 22, 23 அப்படி இல்லைனாக்கா 20, மினிமம் 20 எடுத்திருக்கேன், மேக்ஸிமம் 24 வரைக்கும் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் 25 அப்படிங்கிறது நான் எடுத்தது கிடையாது. பட் 20க்கு கீழே நான் எப்பயுமே மார்க்கு கம்மியாக எடுத்ததில்லை. அதனால நான் மேக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிப்பேன். பட் இந்த எக்ஸாமில் என்னால் மேக்ஸில் ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ரொம்ப அடி ஆயிடுச்சு.
ஏன்னா அவ்வளோ கொஷின்ஸ் வந்து நிறைய டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருந்ததுனால என்னால் மேக்ஸில் இந்த டைம் கரெக்டாக என்னால் அட்டன் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நான் கேல்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது என்னுடைய கொஷின்ஸ் வந்து 140 கொஷின்ஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்குது. 2, 2A இது ரெண்டுத்துலேயுமே நான் கிளியர் ஆகிடுவேன். ரெண்டுத்துக்குமே என்னுடைய ப்ரிப்பரேஷன்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா ரிசல்ட்டு முன்னாடி வரைக்கும் 2க்கு வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 1 hour 2 hours மட்டும் நம்ம 2Aக்கு ரீசனிங்காக மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய பிளானில் நான் இருந்தேன். பட் இப்போ இருக்கக்கூடிய அந்த 140 கொஷின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ப்ரிலீம்ஸ் கிளியர் ஆகுமா அப்படின்ட்டுன்னு எனக்கு தெரியல. ஒரு 6 கொஷின்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஜிஎஸ்ல ஒரு 6 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கீ சேலஞ்சில் இருக்குது. அதே மாதிரி தமிழில் ஒரு 4 கொஷின்ஸ், டோட்டலாக வந்து ஒரு 10 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கீ சேலஞ்ச் பண்ணணும். அதுக்கான ப்ரூஃப் எதுவும் எனக்கு கிடைக்கல. ஸோ ப்ரூஃப் தான் தேடிட்டுருக்கேன். ப்ரூஃப் கிடைச்சதுக்கப்புறமா கீ சேலஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக இந்த 140 கரெக்டாக 140 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கரெக்டு. மேக்ஸில் இன்னும் கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்ம அதில் மேக்ஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா ஜிஎஸ்சில் அடிச்சிருக்க முடியாது. பட் மேக்ஸில் இன்னும் கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா இன்னும் ஒரு 4 கொஷின்ஸ் வந்து நம்மளால் கரெக்டாக போட முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. ஸோ அதனால் மேக்ஸை பற்றி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கல. சரி ஓகே, எல்லா இடத்துலையுமே நம்மளால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதனால் ஓகே. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின்ஸ் ஆல்ரெடி 150+ அப்படிங்கிறது எனக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் 1 வீக்காக என்னோடய அம்மா வீட்லேயும் நான் இருந்தேன். ஸோ அங்கே நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். பட் ஆஃப்டர் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு செக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு 140 தான். கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் இதை திருப்பி சொல்கிறேன் அப்படின்ட்டு மேக்ஸில் வந்து ஸோ மேக்ஸை நினச்சி அது எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்ட்டுனே தெரியல. பட் ஓகே, இதுவும் கடந்து போகும், இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏதோ ஒரு ரீசனுக்காக கொஷின்ஸ் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைமில் இதை விட நான் பெரிய கொஷின்ஸ், நான் நிறைய கொஷின்ஸ் அப்படிங்கிறத அட்டன் பண்ணுறதுக்கு நான் இன்னையிலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு ஒன்று இருக்குது. ஒரு 150+ போட்டிருப்பேன் அப்படின்ட்டு நினச்சி, பட் 140 அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு மெயின்ஸ் எழுதி ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகி மெயின்ஸில் பாஸ் ஆகி கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு ஒரு 2 கொஷின் சேர்த்து போட்டிருந்தேன் அப்படின்னாக்கா போஸ்டிங் வாங்கியிருப்போமே அப்படின்ட்டு நினைக்கிற அந்த வழி இப்போ ப்ரிலிம்ஸில் நம்ம கண்டிப்பாக 150 போட்டுருவோம் அப்படின்ட்டு நினைக்கிற டைமில் என்னால் 140 தான் போட முடிஞ்சுது அப்படின்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த வழியுமே வந்து ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. கவுன்சிலிங்கில் வேலை கிடைக்காம போனதும் ப்ரிலிம்ஸில் நான் நினச்ச ஸ்கோரை வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிற அந்த ரெண்டு பெயினுமே வந்து எனக்கு ஈக்குவலாக தான் தெரியுது.
பட் என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு என்ன மூவ் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு நான் பிளான் இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க 140 அப்படிங்கிறது வந்து ஒரு குட் ஸ்கோர் தான், நீங்கள் வந்து மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனல்ஸில் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ஹெவி காம்படிஷன் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் 140 எல்லாம் போட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 150 160 எல்லாம் வந்து அசால்ட்டாக போட்டிருப்பாங்க. இதில் வந்து மேஜராக லக்கு தான் ப்ளே பண்ணுதோ அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. பட் எல்லாருமே கஷ்டப்பட்டு படிக்கிற எல்லாருக்குமே எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு 50-50% அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு 50% வந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறவங்க தான் 50% இருக்காங்களே தவிர இன்னும் ஒரு 50% அப்படிங்கிறவங்க லக்கில் தான் உள்ளே போகிறாங்க. ஆமாம், வேக்கண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த 140 அப்படிங்கிறது வந்து ப்ரிலிம்ஸ்க்கு போதுமானதாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் சஜஷன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 140 அப்படிங்கிறது வந்து not enough for clear the prelims exam. But question challenge பண்ணணும். கொஷின் சேலஞ்ச் பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம கொஷின் சேலஞ்ச் பண்ணுற எல்லா கொஷின்ஸுமே மார்க் வருமா அப்படின்னு நமக்கு தெரியாது. மேபி ஒரு 145+ போட்டிருந்தேன் அப்படின்னாக்கா ஸ்ட்ராங்காக நான் மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். பட் இப்போவும் நான் மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன். நம்ம மெயின்ஸ் லெவலில் படித்தா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமை நம்மளால் கிளியர் பண்ண முடியும். கரெக்டுங்களா? அதே மாதிரி மெயின்ஸ் லெவலில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னாக்கா ப்ரிலிம்ஸ் நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். பட் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். பட் யார் மேலே தப்பு அப்படின்ட்டுன்னு தெரியல. நான் என்னோட தப்பா இல்லை TNPSC மேலே தப்பா அப்படின்ட்டு என்னால் கரெக்டாக எதுவுமே சொல்ல முடியல. நல்லதை மட்டுமே மற்றவங்க மேலே சொல்கிறது தான் கரெக்டுங்களா? ஸோ நல்லதை மட்டுமே மற்றவங்கள நம்ம கை காட்டுவோம், தப்பு எல்லாமே நம்மளை நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே நம்ம சொல்லிக்கலாம். கரெக்டுங்களா? அதனால் இந்த மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக என்னுடைய தப்பு அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். இதோட நீங்களும் ஒரு 140+ போட்டிருந்தீங்க அப்படின்னா, 135+ போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா சோர்ந்து போயிடாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நமக்கு இந்த டைம் நம்ம விடுறோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதை மட்டுமே மைண்டில் வச்சுக்கோங்க. என்னுடைய மைண்டில் இப்போ வரைக்கும் இந்த டைம் வரைக்கும் என்னுடைய மைண்டில் போகிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ TNPSCக்குள்ளே வந்துட்டேன். எந்த ஒரு ரீசனுக்காகவும் TNPSC விட்டுட்டு நான் வெளியில் போகவே மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் எப்பயுமே சொல்லிப்பேன். ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் நான் கிளியர் பண்ணுவேன், இல்லை கிளியர் பண்ணாமல் போவேன். எந்த ஒரு டைம்லையுமே என்னுடைய ஃபஸ்ட்டு என்னோடய மைண்டில் வர்றது இது மட்டும்தான்.
TNPSCக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வாங்காமல் வெளியில் போனோம் அப்படின்னா, நான் வெளியில் போனேன் அப்படின்னாக்கா அது வந்து என்னுடைய பசங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக, ஒரு பெஸ்ட்டு ரோல் மாடலாக என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய மைண்டில் ஓடுறது. நீங்களும் அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் TNPSC விட்டுட்டு போகாதீங்க. நிறைய பேர் குரூப் 4 எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறமும் சரி, குரூப் 2 எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறமும் சரி, நிறைய பேர் TNPSC விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம ஒரு விஷயத்த உண்மையாக நேசித்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு ஒரு பெரிய மிராக்கில் நடக்கும். மிராக்கில் தான் நமக்கு அந்த விஷயத்தை நமக்கு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களை நம்புங்க, உங்களுடைய ஸ்டடீஸை நம்புங்க, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை நம்புங்க. வேறு எதையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. ஓகேங்களா? ஸோ நான் அதுதான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். இது உங்களுக்கு சொல்கிறது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம், பட் இதை நான் எனக்கு நானே சொல்லிக்கிற விஷயம்தான். அதனால தான் உங்கள்கிட்டையும் நான் சொல்லணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்டேன். 145+ போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்ட்ராங்காக உட்காந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. 135லேருந்து 140, 145க்கு உள்ளே நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, that means 144, 143 அந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா மெயின்ஸு ப்ளஸ்ஸு ப்ரிலிம்ஸ்க்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து அப்படி படிங்க. நீங்கள் சிலபஸ் எடுத்துக்கோங்க, மெயின்ஸ் சிலபஸையும் எடுத்துக்கோங்க, ப்ரிலிம்ஸ் சிலபஸையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி என்னுடைய சஜஷன் கேட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு யூனிட் 6 ஓகேங்களா? ஸோ நம்ம ப்ரிலிம்ஸில் யூனிட் 6 அப்படின்ட்டு படிப்போம். யூனிட் 6 அப்படின்னாக்கா இந்த தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் பாளையக்காரர்களோட கிளர்ச்சி, ஸோ அந்த மாதிரியானது வந்து நமக்கு மெயின்ஸ்க்கும் வரும், ப்ரிலிம்ஸ்க்கும் வரும். வேலூர் கழகம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான டாபிக்ஸ். அதுக்கப்புறம் பாலிட்டியில் பொறுத்த வரைக்கும் நமக்கு மெயின்ஸில் I think 45 questions அப்படிங்கிறது கேட்பாங்க. 45 கொஷின்ஸ் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ 45 கொஷின்ஸு, அந்த 45 கொஷின்ஸ்க்கு நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு மெயின்ஸ்லேயும் நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா ப்ரிலிம்ஸ்க்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து யூனிட் 1 மெயின்ஸில் நான் சொல்கிறேன். மெயின்ஸில் யூனிட் 1 அப்படின்ட்டுன்னு இருக்கும். அந்த யூனிட் 1 இருக்கக்கூடிய டாபிக்ஸை எடுத்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? யூனிட் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் 1ல் நமக்கு கொடுத்துருப்பாங்க மெயின்ஸ் சிலபஸ் நான் சொல்கிறேன். நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, tamil சமூகம், பண்பாடும் தொன்மையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு 30 கொஷின்ஸ் வந்து நமக்கு வரும். இதில் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு ஆல்ரெடி ப்ரிலிம்ஸில் படிக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டும்தான் நம்ம மெயின்ஸ்லேயும் படிக்க போகிறோம். ப்ரிலிம்ஸில் நம்ம என்னெல்லாம் படிப்போம் அப்படின்னாக்கா பாளையக்காரர்களின் கிளர்ச்சி அப்படிங்கிறத படிப்போம். வேலூர் கழகம் படிப்போம். 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம படிப்போம். கரெக்டுங்களா? ஸோ இதே மாதிரி இந்த சென்னை வாசிகள் சங்கம், நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், அண்ணா, அறிஞர் அண்ணா, அப்புறம் பெரியார். ஸோ இங்கே எல்லாருமே நம்ம படிப்போம் இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி இந்த யூனிட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி படித்ததுனால இந்த யூனிட் வந்து உங்களுக்கு பேர்டனாக தெரியாது. அதனால மெயின்ஸில் இருக்கக்கூடிய யூனிட் 1 அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூனிட் 2. யூனிட் 2 அப்படின்னாக்கா நமக்கு பாலிட்டி அப்படிங்கிறது வரும். இந்த பாலிட்டியில் 45 கொஷின்ஸ் வருது. ஓகேங்களா? இந்த 45 கொஷின்ஸை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இதில் நம்ம புதுசாக படிக்கக்கூடியது வந்து ஒரு 50% அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஒரு 50% அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அந்த 50%ல் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் இவங்கெல்லாம் இருக்கா இல்லைங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வருவாங்க. அதே மாதிரி 1990லேருந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்ட்ரோ பண்ணாங்க அது எல்லாமே நமக்கு கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். பட் இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக படிக்கிறோம். இது எல்லாமே கொஞ்சம் நமக்கு புதுசாக இருக்கும். அதனால இந்த யூனிட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 2 யூனிட்டை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா, நமக்கு தமிழ்நாடு புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு 25 கொஷின்ஸ் அப்படிங்கிறது வரும். இதுவும் நமக்கு அந்த யூனிட் 6ல் நமக்கு கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த 3 யூனிட்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் இப்போதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரீசனிங்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் புக்கில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்எஸ் அகர்வால் புக்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், நிறைய கொஷின்ஸ் வந்து கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி தான் இருந்திருந்தது ரீசனிங்க்கு. லாஸ்ட் மெயின்ஸ் எக்ஸாமில் நிறைய கொஷின்ஸ் வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருந்து தான் எடுத்திருந்தாங்க. அதனால ஆர்எஸ் அகர்வால் புக்கை நீங்கள் எடுத்து ரீசனிங்காக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆர்எஸ் அகர்வால் புக்கும் நமக்கு மெயின்ஸ்க்கும் யூஸ் ஆகும், ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸுக்கும் எந்த டாபிக்ஸ் எல்லாம் நமக்கு வருமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நம்மளுடைய என்ன ஒரு 145க்கு கீழே இருக்கிறவங்க ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரிசல்ட்டுக்கு அப்புறமா ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாக்கா படிக்காமல் இருக்காதீங்க, படிங்க. நான் சொன்ன இந்த டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு சயின்ஸ் அப்படின்ட்டுன்னு ஒரு டாபிக் இருக்குது. எக்கனாமிக்ஸ் ஓரியன்டாகவும் ஒரு சில கொஷின்ஸ், ஒரு சில டாபிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது எல்லாமே நமக்கு ஆஃப்டர் ரிசல்ட் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதனால் நம்ம ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு 50% நம்ம கம்ப்ளீட் பண்ணி வச்சுருவோம். இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாக்கா ஒரு 50% அப்படிங்கிறது கம்பல்சரி நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இந்த 50% கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறமா ஒரு 50% அப்படிங்கிறது நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மனசை விட்டுடாதீங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை 140 எல்லாம் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
பட் வந்ததை நம்மளால் மாற்ற முடியாது. இதுக்கப்புறம் நடக்க போகிறது தான் நம்மளால் மாற்ற முடியும். அதனால் வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாம்ஸில் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக கொடுத்தோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் எனக்கு இருக்குது. நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது வந்து குரூப் 2 எக்ஸாமை கிளியர் பண்ணணும், போஸ்டிங் எடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். பட் இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணணும். Group 4, group 2 and group 1 இந்த 3 எக்ஸாமை கிளியர் பண்ணணும். ஸோ போஸ்டிங்கை வந்து அவங்க விடுற போஸ்டிங்கை நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம போஸ்டிங் எடுத்து நம்ம விடுறது தான் மற்றவங்கெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். ஒன் டே ஆயிடுச்சு. ஸோ இந்த கஷ்டத்துலேருந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு 24 ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓகேவா ஆயிடுச்சு. ஸோ இந்த 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நாளை காலையிலேருந்து மறுபடியும் என்னோடய ஸ்டடீஸ் அப்படிங்கிறத நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நீங்களும் படிங்க. நம்ம TNPSCக்கு உள்ளே வந்துட்டோம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நான் சொல்கிறேன், ஒரு 2 குழந்தைங்களுக்கு அம்மாவாக நான் சொல்கிறேன். என்னுடைய குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய லைஃப் டைம் ஆம்பிஷன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, என்னுடைய பசங்களுக்கு நான் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும், நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். கண்டிப்பாக நான் போஸ்டிங் வாங்குறேன், வாங்கலை, பட் நான் போராடிட்டே இருப்பேன், நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பேன், படிச்சுட்டே இருப்பேன். அந்த போஸ்டிங் என் கையில் வர்ற வரைக்கும் கிடையாது. என்னுடைய பசங்க என்னை எப்போ ரோல் மாடலாக நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அது வரைக்கும் என்னுடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் நான் சோர்ந்து போயிடவும் மாட்டேன். இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் 145க்கு கீழே இருந்தீங்க அப்படின்னாக்கா மனசை விட்டுறாதீங்க, படிங்க, படிச்சுட்டே இருங்க. நம்மளை எல்லாருமே கைவிட்டுடலாம். நம்மளுடைய பேரண்ட் ஆகட்டும், நம்மளுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபு, இல்லை நம்ம பசங்க, இல்லை நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நம்மளுடைய பணம், நம்ம சேர்த்து வச்சுருக்கக்கூடிய நகை, நம்மளோட சொத்து எல்லாமே நம்ம கையை விட்டு போயிட்டா கூட நம்மளுடைய ஸ்டடீஸ் அப்படிங்கிறது, நம்மளுடைய கல்வி அப்படிங்கிறது என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. நம்ம இந்த மண்ணை விட்டு போகிற வரைக்கும் நம்மளோட கூட வர்றது, நம்ம காலத்துக்கு அப்புறமும் நம்மளோட இருக்கிறது வந்து நம்ம படித்த அந்த பட்டம் மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் படிங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இந்த டைமில் வேண்டாம். இந்த டைமில் நிறைய லோவாக ஃபீல் பண்ணுவீங்க, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகும். இது எல்லாமே எல்லாருக்குமே நடக்கிறது தான். எனக்கும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப லோன்லியாக தான் இருக்குது, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நமக்காக எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நமக்கு நல்லது நடக்காதா, நம்ம லைஃப்பில் எதுவுமே அச்சீவ் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மைண்டில் நிறைய விஷயங்கள் ஓடிட்டே தான் இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் ஒரு டைமில் நான் நினைக்கிற மாதிரி என்னுடைய லைஃப் மாறும் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் என் மைண்டில் இப்போதைக்கு வரைக்கும் இருக்குது. என்னுடைய லைஃபு எனக்கு பிடிச்ச மாதிரி மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் மாறணும், அதுக்கப்புறம் தான் என்னுடைய லைஃப்பை என்னால் மாற்ற முடியும்.
படிச்சுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருப்போம். நம்மளுடைய வெற்றியோ அல்லது நம்மளுடைய இலக்கையோ நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்மளுடைய ஓட்டம் அப்படிங்கிறது எந்த ஒரு இடத்துலையுமே நின்றுடவே கூடாது. எல்லாருக்குமே நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. எல்லாருமே நம்மளை ஒரு இன்ஸ்பிரேஷனாக நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது. நம்மளை ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் இன்ஸ்பிரேஷனாக நினைப்பாங்க, ரோல் மாடலாக நினைப்பாங்க. அது நம்மளுடைய பசங்க மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காக ஓடுங்க, அவங்களுக்காக படிங்க, கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது மாறும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு லைவில் நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து இந்த வீக்லேருந்து, ஸோ இந்த வீக்கில் ஒரு டைம் கரெக்டாக எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்கா நான் டெலிகிராமில் டெக்ஸ்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸ்க்கும் சேர்ந்தாப்படி இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லேருந்து டெய்லி என்னென்னலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெலிகிராமில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் என்னெல்லாம் படிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். அதே மாதிரி அன்றைக்கி நான் என்னெல்லாம் படிச்சேனோ, உங்களை நான் என்னெல்லாம் படிக்க சொன்னனோ அது எல்லாமே நம்ம லைவ்ல டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்குது. ஏன்னா நமக்கு மெயின்ஸுக்கும் சரி ப்ரிலிம்ஸ்க்கும் சரி, மெயின்ஸ்க்கும் ப்ரிலிம்ஸ்க்கும் கொஞ்சம் நிறையவே டைம் இருக்குது நமக்கு. ஸோ அதனால் நமக்கு நிறைய டைம் இருக்கிறதுனால நம்ம ஒரு சின்னதாக ஒரு கிளாஸஸ் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். கிளாஸஸ் அப்படின்னாக்கா பெருசாக இல்லை, வீடியோஸ் மட்டும்தான். ஸோ யூடியூப்பில் வீடியோஸ் அப்படிங்கிறது வரும். நான் எப்படியெல்லாம் படிக்கிறேன், நான் எப்படியெல்லாம் நோட்ஸ் எடுக்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டெலிகிராமில் என்னுடைய நோட்ஸ் ஷேர் பண்ண முடிஞ்சது அப்படின்னாலும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீக்லி ஒன்ஸ் அப்படின்றது இல்லாமல் நம்மளோட லைவ் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம லைவில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் லைவில் ஜாயின் பண்ணிவிட்டு கொஷின்ஸ் அப்படிங்கிறதும் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ரெகுலராக வீடியோஸ் அப்படிங்கிறது வரும். வீடியோஸ் அப்படின்னாக்கா நமக்கு ஸ்டடீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய வீடியோஸ் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம சேனலில் வந்துடும். அதே மாதிரி லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறதும் இதுக்கப்புறம் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். மெயின்ஸ்க்கு நான் அட்டன் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே, ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு ரீசனிங்க்கு மட்டும் சொல்கிறேன். ரீசனிங்க்கு நான் என்னெல்லாம் கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும் அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணுறேன். ரீசனிங்க்கு அந்த கொஷின்ஸை நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. பெய்டு கொஷின்ஸ் வந்து என்னால் ஷேர் பண்ண முடியாது. பட் ஃப்ரீ அட்டன் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய நான் என்னெல்லாம் மெயின்ஸுக்கு கொஷின்ஸை நான் ப்ரிப்பேர் பண்ணணும் ரீசனிங்க்கு அந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கான்ஃபிடென்ட்டை விட்டுறாதீங்க. நம்மளுடைய கான்ஃபிடென்ட் விடுறது வந்து நம்மளோட உயிரை விடுறதுக்கு சமமானது. ஸோ நல்லபடியாக படிங்க. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிட்டு போங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கான ஒரு அடையாளமாக நீங்கள் இருந்துட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். இந்த மாதிரி ஒரு லைஃப்பை தான் நான் வாழணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸ்ரீஹரிணி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப thanks. ஓடிட்டே இருப்போம், கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுடைய லைஃப்பை நம்ம நினச்ச மாதிரி மாறும். இப்போவே நம்மளுடைய லைஃப் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. இப்போ நம்ம யாரோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி நம்மளுடைய லைஃப் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து அது நமக்கான லைஃப் கிடையாது. நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்போ நமக்கு பிடிச்சதையும் நம்மளால் எப்போ பிடிச்சதை செய்ய முடியும் அப்படின்ட்டு நம்மளுடைய லைஃப் மாறுதோ அப்போ தான் நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த பிடிச்ச ஒரு லைஃப்பை ஓடி தான் தேடி தான் நானும் போய்கிட்டு இருக்கேன். நீங்களும் போங்க, நல்லபடியாக பயணிங்க, நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வீடியோஸ் அப்படிங்கிறதும் வரும், லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறதும் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இதுதான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். ஸோ லைவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்படிங்கிறது என்ன வரும், டெலிகிராமில் நான் எப்போல்லாம் லைவ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிடுறேன். மறக்காமல் நம்மளுடைய டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாய். எல்லாருமே நல்லபடியாக படிங்க, மனசை விட்டுறாதீங்க. All the best. Thank you.